Kolkata Knight Riders அணியும் மும்பை இந்தியன்ஸ் அணியும் மோதிய ஆட்டத்தில் ரசிகர் ஒருவர் செய்த செயலால் காவல்துறையினர் அதிர்ந்து போய்விட்டனர். ஒரு கட்டத்தில் அந்த ரசிகரை மடக்கி பிடித்து அவரது அத்துமீறலை தடுத்த வீடியோ வைரலாகி வருகிறது.
ஐபிஎல் தொடரில் லீக் சுற்று போட்டிகள் இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டது. இதுவரை முடிந்துள்ள லீக் ஆட்டங்களின் முடிவில் கொல்கத்தா அணி மட்டுமே பிளே ஆஃப் சுற்றிற்கு முன்னேறியுள்ளது. மும்பை, பஞ்சாப், குஜராத் ஆகிய அணிகள் பிளே ஆஃப் சுற்றிலிருந்து வெளியேறியுள்ளன. Kolkata Knight Riders, Mumbai Indians அணிகள் மோதிய ஐபிஎல் தொடரின் அறுபதாவது லீக் போட்டி கொல்கத்தாவில் நடந்தது. மழை காரணமாக இந்த போட்டி பதினாறு ஓவராக குறைக்கப்பட்ட நிலையில் கொல்கத்தா அணி பதினெட்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இதற்கிடையே போட்டி நடந்தபோது மைதானத்தில் விழுந்த பந்தை ரசிகர் ஒருவர் மறைத்து எடுத்து செல்ல முயன்றுள்ளார். அதை கவனித்த போலீசார் அவரை நிறுத்தி அவரிடமிருந்து பந்தை வலுக்கட்டாயமாக பறிமுதல் செய்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.